ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் திருப்புகலூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். தேவாரம் பாடிய மூவராலும், அதாவது அப்பர், திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் பாடல் பெற்ற பெருமையுடையது இத்தலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கோவிலுக்கு எதிரில் அக்னி பகவானால் ஏற்படுத்தப்பட்டதாக அறியப்படும் அக்னி தீர்த்த குளம் காணப்படுகிறது. மேலும் அக்னி பகவான் பூஜித்த தலமாததால் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் இறைவனுக்கு அக்னீஸ்வரர் என்ற திருப்பெயர் வழங்கப்படுவதாக அறியப்படுகிறது. பழமையான இத்திருக்கோவிலில் தற்பொழுது திருப்பணிகள் நடைபெறுகிறது. கோவிலின் முகவாயிலில் அமைந்துள்ள கோபுர தரிசனம் கண்டு திருக்கோவிலுக்குள் சென்றால் மிகப்பெரிய சுற்றுச்சுவர்களுடன் பரந்து விரிந்து அமைந்துள்ளது திருக்கோவில். ஈசனையும் அம்மனையும் வழிபட்டு கோவில் உட்பிரகாரத்தை வலம் வந்தால் 63 நாயன்மார்களின் திருவுருவச் சிலைகள், பல சிவன் சன்னதிகள், அப்பர் சன்னதி, நவக்கிரக சன்னதிகள், கஜலட்சுமி சன்னதி என்று பல சன்னதிகளும் பல அரிய சிற்பங்களும் காணப்படுகிறது. அப்பர் பெருமான் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் முக்தியடைந்த தலம் இது.
அப்பர் பெருமான் தனது 81வது வயதில் இத்தலத்தில் உழவாரப் பணி செய்த பொழுது ஈசன் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தில் அவருக்கு காட்சி கொடுத்து முக்தியையும் அளித்ததாக தலபுராணம் கூறுகிறது. அதன் பொருட்டு இத்தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் 10 நாட்கள் திருவிழாவும் மேலும் சதய நட்சத்திரத்தில் அப்பர் இறைவனோடு ஜோதியாக கலக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இப்படி அப்பர் பெருமான் சதய நட்சத்திரத்தில் முக்தியடைந்த தலமாததால் இத்தலம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பரிகார தலமாகவும் விளங்குகிறது. 63 நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படும் முருகநாயனார் அவதரித்த தலம் இது. இத்தலத்தின் தல வரலாற்றின்படி ஒருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் இத்தலத்திற்கு தலையாத்திரை வந்தபொழுது திருவாரூரில் பங்குனி திருவிழா நடத்துவதற்காக இத்தலத்து இறைவனிடம் பொருள் வேண்டி யாசித்ததாகவும், அன்றைய இரவில் சுந்தரர் இத்தலத்தில் தங்கியிருந்த பொழுது செங்கற்கட்டிகளை தலையணையாக வைத்து தூங்கியதாகவும், மறுநாள் அவர் துயிலெழுந்த பொழுது அந்த செங்கற்கட்டிகள் பொற்கட்டிகளாக மாறியிருந்ததாகவும், அதனைக் கண்ட சுந்தரர் இறைவனின் அருளை நினைத்து மனமுருகி பதிகங்கள் பாடியதாகவும் தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்தில் 67 கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டுள்ளது. கல்வெட்டு தகவல்களின்படி ராஜராஜன், சேதுராயன் என்று பல மன்னர்களும் இத்தலத்தில் பல திருப்பணிகள் செய்துள்ளதாகவும், பூஜைகள் முறையாக நடைபெற பொன், நிலங்கள் மற்றும் பசுக்களை தானமாக கொடுத்ததாகவும் அறியப்படுகிறது. மேலும் இத்தலத்தின் மிக அருகில் பெருமாளின் 108 திவ்யதேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
नमो भूतनाथं नमो देवदेवं नमः कालकालं नमो दिव्यतेजं नमः कामभस्मं नमः शान्तशीलं भजे।